வணக்கம் நேயர்களே இது சேனல் ஜி வெல்கம் பேக் டு another எபிசோட் இன்றைய நிகழ்ச்சியில் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோப குமாராய கோவிந்தாய நமோ அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் மார்கழி மாதத்தினுடைய பதினைந்தாவது நாளாகிய இன்று திருப்பாவையினுடைய பதினைந்தாவது பாசுரத்தை பற்றி நாம் சந்திக்க இருக்கின்றோம் எள்ளே இளங்கிளியே இன்னம் உறங்குதையோ உன எத்தனை தான் நான் எழுப்புறது எப்படியெல்லாம் நான் எழுப்புறது இதுக்கு மேல உன்னை எழுப்புறதுக்கு எனக்கு வழி தெரியல நான் எப்படி எல்லாமோ உன்னை எழுப்பி பார்த்துட்டேன் இன்னமும் நீ தான் இருக்க இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ உள்ளே நீ போதாய் உனக்கு என்ன வேறுடமை எல்லாரும் போந்தாரா உனக்கு என்ன வேற்று கருத்து இருக்கின்றது அனைவரும் வந்து விட்டார்கள் நீ ஏன் வரவில்லை மாற்றாரை மற்றழிக்க வல்லானை வள்ளாரை கொன்றானை மற்றளிக்க வல்லானை யாரை பார்க்க போகின்றோம் என்று ஒரு கணம் சிந்தித்துப்பார் அவன் யார் தெரியுமா மாபெரும் வீரர்களையெல்லாம் சா சாய்த்தவன் அவன் எப்பேர்பட்ட வீரன் என்றால் நரகாசூரனை சம்ஹாரம் செய்தவன் அவன் எப்பேற்பட்ட வீரன் என்றால் கம்சனை சம்ஹாரம் செய்தவன் அவனுடைய வலிமை எப்படிப்பட்டதென்றால் பாரதப்பொருள் ஆயுதமே ஏந்தாமல் ஒரு அணியையே ஜெயிக்க வைத்தது அவனுடைய வலிமைதான் அப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்திய அந்த பரந்தாமனை பாடுவதற்காக நாங்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றோம் எம்பாவாய் நீனும் எங்களோடு பாடு என்று இந்த பாடலிலே மிக அழகாக கோதைய நாச்சியார் இறைவனை வர்ணிக்கின்றார் நாளை பதினாறாவது பாசுரத்தில் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் அன்பு நேயர்களே இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நலம் பெறுங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி பொட்காஸ்ட் சானல் ஜி அட் ஜிமெயில் டாட் காம்